நீங்க <laughs>

அண்ணா வணக்கம் திரும்ப வளர்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஆமாம் ஆமாம் ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்காது நான் கட்ட சரி சரி அதனால ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஃபோனில் சொன்னாலே ரைட் தேங்க் सरीज़ आता है, मैं मैं आने देते हैं देखते हैं, कमी है कमी हवा, ओडिंग होता है। हम्म हम्म नहीं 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 न

நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமணி சட்டமன்ற சார் எங்க அப்பா தான் அப்ப திரும்ப நீங்களும் திமுக வளர்ப்பு பிள்ளைகளே எனக்கு எனக்கும் உங்களுக்கும் அர்ஜுன் சார்கள் என்ன பொறுத்து ரெண்டு எங்களை விட நீங்க கொஞ்சம் ரெண்டு மாசத்துக்கு அவர் வந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒரே வருடத்தில் ஒரே மாதத்தில் உங்களுடைய ரெண்டு மூணு ஒரு முறை சந்திக்கலாம் தம்பி